ரூபா பணம் வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. அது எப்படி பாக்குறீங்க?
நடிகை ரிஹானான்னு ஒருத்தவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது வந்து ரொம்ப மோசமான ஒரு ட்ராப்பு தான். இந்த மாதிரி நிறைய ட்ராப் பண்ணி நிறைய பொலிட்டிஷியன்ஸ் கிட்ட பணம் கறக்கிற கும்பல்னு சிலர் இருக்கிறாங்க. சில நேரத்தில் பொலிட்டிஷியன்ஸே இந்த மாதிரியான கும்பல்களை ஏவி விடுற வேலையும் நடக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு வேலை தான் இந்த ரிஹானா சொல்கிற ஒருத்தர் அந்த நபர் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு டவுட் வருது. நான் மேபி பார்த்த டைமில் நான் இதை பார்த்தோன்னா ரொம்ப ஷாக் ஆனேன். நான் உடனே அதை சோஷியல் மீடியாவில் போட்டேன். போட்ட உடனே எல்லாரும் ஒரு முக்கியமான சோஷியல் மீடியா பர்சனை பிடிச்சாங்க, இவர் தான் இவர் தான் அவர் தான் அப்படின்ட்டு. சுந்தரவள்ளி வந்து கமெண்ட் போடுறாங்க. ஸோ அவங்களுக்கு இதில் என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்குது? ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து என்னென்னா சோஷியல் மீடியாவில் சீமான் அவர்களை டிஃபேம் பண்ணுற மாதிரியான ஒரு கருத்தோட்டத்தை, ஒரு நரேட்டிவை செட் பண்ணணுங்கிற ஆசை. இவங்கெல்லாம் யார் சொல்லி பண்ணுறாங்க? இவங்கெல்லாம் திமுகவுடைய கூட்டணி கட்சி. ஸோ திமுகவுக்கு இது தெரியுமா தெரியாதா?
கண்டிப்பா தெரியாம எப்படி இருக்குது, வாய்ப்பு இல்லை.
அதுதான் கேள்வியாக இருக்குது. ஸோ இப்போ வந்து திமுகவுடைய ஒரு தலைவர் மேலே இந்த மாதிரியான ஃபேக் நரேஷன் செட் பண்ணால் அவங்க வந்து எவ்வளோ கோவப்பட்டிருப்பாங்க, இந்நேரம் கேஸ் போட்டிருப்பாங்க, எவ்வளோ நடவடிக்கைகள் நடந்திருக்கும். அந்த நடவடிக்கையெல்லாம் ஏன் உடனே வரல? ஸோ இந்த கேள்வியுமே நமக்கு இருக்குது.
இப்போ ஒரு தலைவர் அடிக்கணும்னா அதுக்கு இப்போ அவங்களோட கருத்தியெல்லாம் அடிக்கிறதுங்கிறது இருக்கு. இந்த மாதிரியான ஒரு பெண்களை வச்சு அடிக்கிறது ஒரு கேவலமான சம்பவம், அது எப்படி பாக்குறீங்க? பெண்களை வச்சு சீமானை ஒழிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஐடியா.
இல்லை, இதுக்கு முன்னாடி வந்து ஐயா கருணாநிதி அவர்கள் வந்து ஐயா வைகோ அவர்களுக்கு எதிராக இந்த மாதிரியான வேலைகள்லாம் செஞ்சுருக்காரு. பல தலைவர்களுக்கு எதிராக வந்து ஐயா கருணாநிதி அவர்கள் செஞ்ச வேலைகள்ங்கிறது இந்த மாதிரியான அவங்களுடைய பர்சனல் லைஃப்பை நோண்டி அதில் ஏதாவது ஒரு தவறுங்கிற மாதிரியான பிம்பத்தை கட்டமைக்கிறது. ஸோ அந்த மாதிரியான வேலைகள் திமுகவுக்கு பழக்கப்பட்ட வேலை. அதனால அந்த பழக்கப்பட்ட ஸ்ட்ராட்டஜியை இவர்கிட்ட அப்ளை பண்ணி பார்க்குறாங்க. இது தோத்துரும், இது ரொம்ப நல்லா போகாது.
நாம் தமிழர் கட்சியில் இணைய என்ன காரணம்?
இன்னும் என்ன காரணம்னா, இன்னி வரைக்கும் இருக்கிற கட்சி எல்லாமே போலித்தனமாக தான் இருக்குது. அவங்கவுங்க அவங்களோட சீட்டுக்கோசரம் எப்படி வேணால் யாரோட கூட்டணி வைக்கிறாங்க, எவன் எப்படி வேணாலும் போவாங்க. நம்ம பார்க்கும்போது தமிழுக்காக உண்மையாக பேசுகிற அண்ணன் மட்டும்தான். தமிழுக்காக முழு வீச்சில் இருக்கிற இவர் மட்டும் தான். யாரு கூட சமரசம் இல்லை, யாருக்காக எதுலேயும் பணிஞ்சு போகல. எவ்வளோ தடைகள் எவ்வளோ விமர்சனம் வந்தாலும் நிற்கிறாரு, தனியாக தான் நிற்கிறாரு. அவர் அதை பயந்து யாரோட கூட்டணி வைப்போம் அது எதுவுமே கிடையாது அண்ணனுக்கு முதல்ல. அப்படி இருந்தவங்கலாம் தமிழ் தேசம் பேசணும்னா யாரு கூட எப்படி எப்படிலாம் மண்டிக்கிட்டு எப்படி இருக்கிறாங்கன்றது அது சொல்ல வேணாம், மக்களுக்கும் தெரியும். ஆனால் மக்களுக்கு இன்னும் ஒரு புரிதல் வேணும். தமிழ் தேசம்னா என்ன, திராவிடம்னா என்ன, தேசிய அரசியல்னா என்னன்றது மக்களுக்கு தெரியணும். அது தெரிஞ்சாதான் தமிழ் தேசியம் பக்கம் வருவாங்க. நம்ம அதை பார்த்தா மெயின் நம்ம வந்து இதுக்கு வந்து வந்ததே மெயின். நம்மளுக்கு எதனால் தமிழ் தேசியம் தேவைன்றதை நம்ம வந்து ரொம்ப உற்று கவனித்தோம். தமிழ் தேசியம்னா என்னன்றதை நம்ம புரிஞ்சிக்கும் போது தான் நம்மளுக்கான அரசியல் அண்ணன் மட்டும் தான் பேசுகிறாரு, அதனால் இவர் தான் தேவை அப்படின்றதுனால நம்ம அதுக்காக அதுக்கு வந்தோம்.
வெற்றி பெற வாழ்த்துக்கள் பிரதர்.